Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை ஆச்சரியமாய் நடத்துகிறார். இன்றைக்கும் உங்களை நடத்துவார். இன்றைக்கு ஒரு அருமையான வார்த்தையை ஆவியானவர் நமக்கு கொடுத்து நம்மை விசுவாசத்திலே பலப்படுத்த போகிறார். அந்த வார்த்தையை தியானிப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
பயப்படுகிறதுக்கு நீங்க அடிமைத்தன ஆவியை பெற்றவர்கள் அல்ல. அப்பா பிதாவே என்று சொல்லுகிற ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் மகளுக்குமான உறவை பெற்றவர்கள். தேவ பிள்ளைகளை, பிசாசானவன் ஒரு தேவ பிள்ளையை வீழ்த்துவதற்கு தன் கைகள் எடுக்கிற ஒரு பெரிய ஆயுதம் பயம். வாழ்க்கையை குறித்த பயம், வியாதியை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், வேலையை குறித்த பயம், மற்ற எத்தனையோ காரியங்களை குறித்த பயங்களை தந்திரமாய் உள்ள நுழைச்சி இந்த பயத்தின் ஆவி உங்களோடு உங்களுக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிச்ச உடனே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய டிப்ரெஷன் வந்துடும். தொடர்ந்து ஓட முடியாது. வாழ்க்கையில ஒரு முடக்கம் வந்துவிடும். ஆவிக்குரிய வாழ்க்கை முடங்கி போய்விடும். விசுவாசம் தளர்ந்து போய்விடும். ஆண்டவருக்குள்ளே உங்களால நிலைச்சு நிற்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுறார் பிரியமான தெய்வ பிள்ளைய. அதனால தான் ஆவியானவர் நமக்கு என்ன ஒரு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறார்னா, நான் ஆராதிக்கிறவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய தகப்பன். என் தகப்பன் எனக்காக ரத்தம் சிந்தி எல்லா பாடுகளையும் அனுபவித்து என்னை மீட்டெடுத்து இன்றைக்கு இந்த உலகத்திலே அவருடைய மகனாய் நிறுத்தியிருக்கிறார், மகளாய் நிறுத்தியிருக்கிறார். அப்பா என்று வாய் நிறைய கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அநேக மனிதர்களை, அநேக வாலிப பிள்ளைகளை சந்திக்கும் போது சிலருக்கு தகப்பன் இல்லை, சிலருக்கு தாய் இல்லை, சில பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருமே இல்லை. இப்படி வாழ்க்கையில தகப்பன் இழந்தவர்கள், தாய் இழந்தவர்கள், அவர்களுக்கு இந்த வலி வேதனைகள் அதிகமாய் தெரியும். ஆனால் நாம் இந்த வசனத்துல வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன உரிமை? நாம் இனி எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை கண்டும் கலங்க வேண்டாம், சத்துருவுடைய போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போக வேண்டாம். ஏனென்றால் நாம் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றவர்கள். என்ன புத்திர சுவிகாரம்? அவர் அப்பான்னு கூப்பிடுற உரிமை. தூரத்துல வைத்து பார்க்கிறவர் அவர் கிடையாதுங்க, கைகோர்த்து நடக்கிறவர், தோளிலே சுமக்கிறவர். எவ்வளவு ஒரு அருமையான தேவனை ஆராய்த்து கொண்டிருக்கிறோம். கவலைப்படாதீங்க தேவ பிள்ளைகளே. ஒருவேளை எதை குறித்து நீங்க பயந்திருந்தாலும் இந்த ராத்திரி நேரத்துல, இந்த அதிகாலை நேரத்துல கர்த்தருடைய அந்த வார்த்தையை கேட்கும்போது அந்த பயத்தின் ஆவிகள் உங்களை விட்டு வெளியேறும். ஏன் தெரியுமா? இன்றையிலிருந்து சொல்லுங்க, நான் இயேசுடைய பிள்ளை. அந்த அதிகாரத்தை, அந்த உரிமையை அவர் எனக்கு கொடுத்துட்டார். இனி எந்த சத்துருடைய வல்லமைகளும் என்னை மேற்கொள்ள முடியாது, எந்த பயத்தின் ஆவி என்னை சேதப்படுத்த முடியாதுன்னு உறுதியாய் நில்லுங்க. ஏசப்பா இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிடுவார். இப்ப சொல்லுங்க, நீங்களும் நானும் யார் தெரியுமா? அப்பா என்று அழைக்கிற உரிமையை பெற்றவர்கள். நாம் பயப்படலாமா? நாம சோர்ந்து போலாமா? நாம கலங்கலாமா? அப்பா கூட இருக்கிறாருல்ல, அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த அதிகாரத்தையும் உரிமையையும் எடுத்துக்கொள்ளட்டும். சத்ருவை எதிர்த்து நிற்கட்டும். பயத்தின் ஆவிகள் விலகட்டும். விடுதலை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.